Hi dears, எல்லாம் எப்படி இருக்கீங்க? I hope you are good. I am also good. இந்த வீடியோவில் வந்து பணத்தை பற்றி ஒரு சின்ன புரிதல். பணம் சம்பாதிக்க தெரியாதவங்க, பணம் சம்பாதிக்க சோம்பேறித்தனம் படுறவங்க, பணத்தை சரியான முறையில் சேமிக்க தெரியாதவங்க, பணத்தை தண்ணியாக செலவு பண்ணுறவங்க, அந்த 4 பேர் சொல்கிற ஒரே டைலாக், பணத்தை சம்பாரித்து நம்ம என்ன எடுத்துட்டா போக போகிறோம், நம்ம என்ன போகிறப்ப எல்லாத்தையும் அள்ளி கட்டிக்கா போக போகிறோன்னுவாங்க. ஐயா விஜயகாந்த் ஐயா கூட ஒரு மேடையில் சொல்லியிருப்பார், என்னடா காசு காசு காசு, செத்தாலும் அருணா கொடியை அத்துட்டு தான் புதைப்பாங்க. அது உண்மைதான், அது 100% உண்மை, அதை நானும் நம்புகிறேன். செத்தாலும் நம்ம அருணா கொடியை அறுத்துட்டு தான் புதைப்பாங்க. அந்த அதை அறுத்துட்டு கூட நம்ம குழந்தைட்டையோ நம்ம ஒய்ஃபுட்டையோ மனைவிட்டையோ யார்கிட்டயாச்சும் கொடுத்துட்டு தான் புதைப்பாங்க. நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் தனி வாழ்க்கை வாழ்கிறீங்களா, சுயநலமாக இருக்கீங்களா, கல்யாணம் பண்ணாதீங்க. கல்யாண வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டு அவங்களால சுயநலமாக இருக்க முடியாது, பொதுநலமாக தான் இருக்கணும். உங்களுக்கு தேவையான சாப்பாடு இருக்கா, உங்கள் குழந்தைக்கு தேவையான சாப்பாடு இருக்கா, அதை மீறி மிச்சம் இருக்கா, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. பணம் சம்பாதிங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சம்பாரித்து வச்சுக்கோங்க. பணத்தை சம்பாரித்து நம்ம என்ன அள்ளி கட்டிக்கா போக போகிறோம் அப்படின்னு நினச்சி விட்டுறாதீங்க. அப்படின்னு திருபாய் அம்பானி நினச்சிருந்தாருன்னா, பணத்தை சம்பாதிக்காம நம்ம சம்பாரிச்சதை என்ன தள்ளி கொண்டுக்கா போக போகிறோன்னு திருபாய் அம்பானி நினச்சிருந்தாருன்னா நம்மளோட வாழ்க்கை கூட மாறி இருக்காது. அவர் மிச்சம் வச்சது போய் தான் அவங்களோட சன்னை எடுத்துக்கிட்டாங்க. அவங்க சன்னை எடுத்துட்டு அதை பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இந்தியாவில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எல்லா ஸ்பெசிலிட்டியும் பண்ணித்தரது முக்கால்வாசி அவங்க தான். நம்ம இந்த கம்யூனிகேஷன் கூட மோஸ்ட்லி எல்லாமே ஜியோ தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதான் பணத்தோட சின்ன புரிதல். எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு கூட இருக்குது, என்ன கொண்டு போக போகிறோம், எத்தனை நாள் வாழ போகிறோம், எதை கட்டி ஆள போகிறோம் யாருக்கும் தெரியாது. அது உண்மைதான். நம்ம எதையும் கொண்டு போக முடியாது, ஆனால் நம்மளால் கொடுத்துட்டு போக முடியும். நல்ல மெசேஜ், நல்ல குவாலிட்டியான கேர், எல்லாத்தையுமேவும் சேவிங்ஸ் அதெல்லாம். ஏன்னா இது எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் பணத்தினால பிரச்சனை வரும், பணத்தினால நிறைய இதை சம்பாரிச்சிருப்பீங்க, பணத்தினால நிறைய பிரச்சனை வந்திருக்கும், அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து உங்கள் பையன் ஃபேஸ் பண்ணக்கூடாது, உங்கள் தலைமுறையோடு அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடணும், பணத்தினால வர்ற பிரச்சனை இனிமேல் என் பையனுக்கு வரக்கூடாது, என் பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு முடிஞ்சதை சேர்த்து வச்சுட்டு போங்க. Okay dears, bye, take care. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.